australia வில் 3.5 பில்லியன் ஆண்டுகள் பழமையான விண்கல் தாக்க பள்ளத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது பூமியின் ஆரம்பகால உருவாக்கம் குறித்த நுண்ணறிவுகளை வழங்குகிறது. பெர்த்தில் உள்ள கர்டின் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் செய்யப்பட்ட இந்த புரட்சிகரமான கண்டுபிடிப்பு வரலாற்றை மீண்டும் எழுதியுள்ளது. சுமார் 3.5 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று மதிப்பிடப்பட்ட இந்த பள்ளம் பூமியின் ஆரம்பகால உருவாக்கம் குறித்த முக்கியமான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இது தோராயமாக 100 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது என்று கூறுகிறார்கள். இது இதுவரை அடையாளம் காணப்பட்ட மிகப்பெரிய தாக்கப்பள்ளங்களில் ஒன்றாகும். புதிதாக அடையாளம் காணப்பட்ட இந்த பள்ளம் மேற்கு ஆஸ்திரேலியாவின் பில்பாரா பகுதியில் அமைந்துள்ளது. கர்டின் பல்கலைக்கழகத்தின் பூமி மற்றும் கோள் அறிவியல் பள்ளியின் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கு ஆஸ்திரேலியாவின் புவியியல் ஆய்வின் உதவியுடன் வடதுருவ குவிமாடத்தில் உள்ள பாறை அடுக்குகளை பகுப்பாய்வு செய்து இந்த கண்டுபிடிப்பை மேற்கொண்டுள்ளார்கள். சுமார் 3.47 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய விண்வெளி பாறை நம் பூமியை தாக்கி இந்த மிகப்பெரிய தாக்கத்தளத்தை உருவாக்கியதாக அந்த ஆய்வறிக்கை கூறியுள்ளது. இந்த கண்டுபிடிப்புக்கு முன்பு மேற்கு ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ள யராபுப்பா பள்ளம் அறியப்பட்ட மிக பழமையான விண்கல் தாக்க தளம் என்ற பட்டத்தை கொண்டிருந்தது. பெரிய விண்கல் தாக்கங்கள் ஆரம்பகால பூமியை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்ததாக விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். பில்பாரா பள்ளம் பற்றிய ஆராய்ச்சி ஒரு அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது.